ஃப்ரெண்ட்ஸ், இவருடைய பொண்ணு படிச்சு முடிச்சு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் அந்த கம்பெனி முன்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அந்த கம்பெனியோட ஓனர், யார் நீங்கள், எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, என்னுடைய பொண்ணு உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்றாரு. அப்போ நீங்கள் உள்ள வந்து உங்க பொண்ணை பார்க்கலாமேன்னு கேட்கும்போது, இல்லை நான் உள்ள வந்தால் என் பொண்ணுக்கு பிடிக்காது, இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, இந்த பணத்தை மட்டும் என் பொண்ணுக்கிட்ட கொடுத்துருங்க அவ செலவுக்காகன்னு சொல்றாரு. அந்த கம்பெனியோட ஓனர், இவ்வளவு தூரம் வந்துட்டு நீங்க உங்க பொண்ணை பார்க்காம போறதா, இருங்க நான் கால் பண்ணி கூப்பிடுறேன், நீங்க பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்றாரு. அதே போல கால் பண்ணோன்னா அந்த பொண்ணு வெளியே வராங்க. தன்னுடைய அப்பாவை பார்த்துட்டு செம்ம டென்ஷன் ஆகி, இங்க எதுக்காக வந்தீங்க, பணம் அக்கௌண்ட்ல போட்டு விட வேண்டியது தானே, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தான் என்னுடைய அப்பான்னு தெரிஞ்சா இங்க என்ன யாராச்சும் மதிப்பாங்களான்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சாரு. அவரு சரிமா பணத்தை புடிமா, இதுக்கப்புறம் நான் வரலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த கம்பெனியோட ஓனர், உனக்கு முதல்ல அறிவு இருக்காமா, நீ இந்த நிலைக்கு வரதுக்கான காரணம் யாரு, உன்னுடைய அப்பா தான். அவரு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு உழைச்சதால தான் இன்னைக்கு நீ இந்த நிலைமையில இருக்க, இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்களுக்காக உன்னுடைய அப்பாவை ஒதுக்கிறிய நியாயமானு கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு தன்னுடைய தப்பெல்லாம் உணர்ந்து தன்னுடைய அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. இதுக்கப்புறம் இது போல நடக்காதுன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் எதுக்குமா மன்னிப்பு கேட்கிற, இதை விட பெரிய விஷயங்களெல்லாம் நான் எவ்வளவோ பார்த்துட்டேன், நீ அழுவாதம்மா, அப்பா நான் இருக்கேன்னு சொல்றாரு.